Wandering ஆல்பட்ராஸ்கள் பொதுவாக வாழ்நாள் முழுவதும் ஒரே துணையோட தான் வாழுதுங்க. இணை சேரும்போது ஒத்திசைக்கப்பட்ட அசைவுகளாலையும் தங்கள் அலகுகளை மாற்றி மாற்றி மோதிக்கொண்டும் அழகான காதல் நடனத்தை அரங்கேற்றுதுங்க. இந்த அசைவுகளையும் நடனத்தையும் பார்க்கறதே தனி அழகு தாங்க. தங்களோட அன்பை இப்படி தனித்துவமான பாணியில வெளிப்படுத்துதுங்க. தெற்கு ஜார்ஜியா, குரோசெட் தீவுகள் மற்றும் கெர்குலன் போன்ற தொலைதூர தீவுகளில் இனப்பெருக்கம் நடக்குதுங்க. பொதுவாக ஒரே ஒரு முட்டை மட்டுமே ஆல்பட்ராஸ்கள் இடுதுங்க. மேலும் இரண்டு பெற்றோர்களும் மாறி மாறி பதினோரு வாரங்களுக்கும் மேலா அதை அடைகாக்குதுங்க. இது மற்ற பறவைகளோட பார்க்கும்போது ரொம்ப நீண்ட காலம்ங்கிறது கவனிக்க வேண்டிய ஒண்ணுங்க. முட்டை பதினோரு வாரங்களுக்கு அடைகாக்கப்பட்டு குஞ்சு பொரித்த பிறகு பெற்றோர்கள் மூணுல இருந்து அஞ்சு வாரங்களுக்கு அதை பாதுகாத்து உணவளிக்குதுங்க. ஒரு பெற்றோர் குஞ்சோடு தங்கும்போது மற்றொன்று உணவு தேடி வெளியே போகுதுங்க. இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து மாசத்துக்கு குஞ்ச கூட்டுலேயே வச்சு உணவளிக்குதுங்க. இந்த காலகட்டத்தை ஆங்கிலத்தில் ஃப்ளெட்ஜிங் பீரியட்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குஞ்சு தன்னோட தேவைகளை தானே பார்த்துக்கிற கத்துக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டங்க. மொத்தத்தில் ஆல்பட்ராஸ்கள் ஒரு பொறுப்பான பெற்றோர்னு சொல்லலாம். குஞ்சு பொரித்தல் மற்றும் வளர்ப்பு ஆகிய காலகட்டத்தை சேர்த்தா கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு அதிகமாகவே தன்னோட குஞ்சுகளுக்காக அர்ப்பணிக்குதுங்க. இவ்வளவு ஏன், உலகத்திலேயே அதிகமான காலத்துக்கு குஞ்சுகளை பராமரிக்கிற பறவை நம்ம ஆல்பட்ராஸ் தாங்க. குஞ்சு கூட்டை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறம் பல ஆண்டுகளுக்கு அது நிலத்துக்கே திரும்பாதுங்க. அது தன்னோட ஆரம்ப கால வாழ்க்கைய முழுமையா கடல்லையே கழிக்குது. இந்த காலகட்டத்தில் கடல் மீது பறக்கவும் மீன் பிடிக்கிற திறன்களையும் நல்லா கத்துக்குதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆல்பட்ராஸ்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலா வாழக்கூடியதுங்க. சில ஆல்பட்ராஸ் அறுபது வயதை கூட தொட்டிருக்கு. இந்த உலகத்துல இருபத்தி ரெண்டு வகையான ஆல்பட்ராஸ்கள் இருக்குங்க. மிகப்பெரிய Wandering Albatross தொடங்கி சிறிய அட்லாண்டிக் எல்லோ நோஸ்ட் ஆல்பட்ராஸ் வரைக்கும் பல வகைகளாக இதை பிரிக்கலாங்க. இந்த அட்லாண்டிக் எல்லோ நோஸ்ட் ஆல்பட்ராஸ்கள் ரெக்கையை விரிக்கும் போது கிட்டத்தட்ட ஏழு அடி வரைக்கும் நீளம் கொண்டதா இருக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.